இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை எல்லாம் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். தேவ கிருபையினால் நம்ம ஒவ்வொரு மாதங்களையும் நம்ம கடந்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் நம்ம நடத்திட்டே இருக்கிறாரு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திற்காக, விசேஷமாக இந்த அக்டோபர் மாதத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்த போது தேவன் அடியனுக்கு நம்முடைய ஊழியத்திற்காக கொடுத்த ஒரு அற்புதமான வார்த்தை. ஸ்தோத்திரம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வேதம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசேயோடு இருந்ததைப் போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் இந்த மாதத்தில் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. இந்த வேத வசனத்தை, இந்த வாக்குத்தத்த வார்த்தையை ஆண்டவர் யாரை பார்த்து சொல்கிறாருன்னா யோசுவாவை பார்த்து சொல்கிறார். யோசுவாவுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான நெருக்கமான ஒரு கட்டத்தை அவன் தாண்டிட்டு இருந்தான். ஏன்னா மோசே அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தேவ மனுஷன் மூலமாக ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு வழிநடத்தி கொண்டு வந்தார். இப்போ மோசே என்கிற தேவ மனிதர் இப்போ அவர் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு போயிட்டார். இனி இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நம்ம நடத்தணும். அதுக்கப்புறம் இஸ்ரவேல் இந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கணும். நிறைய சத்துருக்கள் இருக்கிறாங்க. எரிகோ இருக்குது, யோர்தானின் அனுபவங்கள் இருக்கிறது, சுதந்திரிக்க வேண்டிய இடத்துல நிறைய அரணிப்பான பட்டணங்கள் இருக்கிறது, பராக்கிரமசாலிகள் இருக்கிறார்கள். அப்படி பயங்கரமான காரியம்லாம் இருக்குது. அப்போ இந்த யோசுவா பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சோர்ந்து போயிட்டு, நம்ம என்ன பண்ணலாம், ஏன் நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி இந்த காரியத்தில் ஜெயம் எடுக்க போகிறோம்னு சொல்லி அவன் ரொம்ப வேதனையாக இருந்த நேரத்தில் ஆண்டவர் மோசேயோடு யோசுவாவோடு பேச ஆரம்பித்தார். அவர் முதலாவது சொன்ன வார்த்தை, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனங்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், இந்த அக்டோபர் மாதத்திலும் ஆமென் ஸ்தோத்திரம், இந்த மாதத்தை நான் எப்படி கடந்து போக போகிறேன், இந்த மாதத்தை நான் எப்படி ஓவர் கம் பண்ண போகிறேன், எப்படி நான் இதை சமாளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு வேதனையோடு நீங்கள் இந்த நாட்களில் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. கர்த்தர் உங்களுக்கு வாக்கு தர்றார். எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு எதிராக நிற்கிறதில்லை. தேவன் நிச்சயம் உங்க கூட இருந்து நடத்துவார். பயப்படாதீங்க. மோசையோடு நான் இருந்ததை போல உங்களோடு நான் இருப்பேன்னு சொல்றார். அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். எதை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. எந்த காரியமும் உங்களை எதிர்த்து நிற்காத அளவு தேவன் உங்க கூட இருப்பார். அவர் கூட இருந்தா உங்களுக்கு முன்னாடி ஒரு மனிதனால் நிற்க முடியாது. அந்த பலனையும் அந்த கிருபையையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். அவர் கூட இருந்து அவர் உங்களை வழி நடத்துவார். நாம் ஜெபிப்போம். தகப்பனே, இந்த மாதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தை என் ஆண்டவர் நீர் பொறுப்பெடுத்து கொண்டு நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்னீரே ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை எதிர்த்து நிற்கிற எல்லா சக்திகளும் வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.